Hi friends, welcome to Mantra devotional YouTube channel. நம்ம இப்போ இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, அதுக்கு முன்னாடி இந்த வீடியோ பார்க்குற எல்லாருமே வந்துட்டு மறக்காமல் இந்த யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் அடுத்தடுத்த வீடியோ வந்து உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வரும். நம்ம இப்போ புரட்டாசி மாதம், அது இல்லாமல் இன்னும் கொஞ்ச நாள் போனால் அப்புறம் வைகுண்ட ஏகாதசி வரும். இந்த வைகுண்ட ஏகாதசியில் எல்லா கோயில்லையுமே வந்து அந்த வைகுண்ட ஏகாதசி அன்னைக்கு மட்டும் தான் சொர்க்கவாசல் திறந்துருப்பாங்க. ஆனால் மற்ற எல்லா நாளுமே அந்த வாசல் வந்து க்ளோஸ் பண்ணி தான் வச்சுருப்பாங்க. ஆனால் நித்திய sergavasal அப்படிங்கிற ஒரு சொர்க்கவாசல் வந்து கலியுக வெங்கடேச perumal கோயில் அப்படின்னு ஒரு கோயில் இருக்குது. இந்த கோயிலில் எப்பயுமே அது வந்து ஓப்பனில் தான் இருக்கும். அனைத்து perumal கோயிலிலும் பொதுவாக வந்து வைகுண்ட ஏகாதசி அன்று ஒரு நாள் மட்டுமே சொர்க்கவாசல் வந்து திறந்திருக்கும். ஆனால் தஞ்சாவூர் தெற்கு வீதியில் அமைந்துள்ள புகழ்பெற்ற கலியுக வெங்கடேச perumal கோயிலை நித்திய சொர்க்கவாசல் வந்து அமைஞ்சிருக்கு. இங்கு பெருமாளை தரிசனம் செய்யும் பக்தர்கள் பின்னர் சொர்க்கவாசலை பயன்படுத்தி வெளியே வருவதை தினமும் செய்கிறார்கள். இந்த தலம் நித்திய சொர்க்கவாசல் கொண்ட perumal கோயில் என்ற வந்து பெயரை வந்து பெற்றிருக்கு. எல்லா கோயில்களிலும் மூலவர் சன்னதிக்கு நேராகத்தான் ராஜகோபுரம் நுழைவு வாசலும் இருக்கும். ஆனால் இந்த ஆலயத்தில் வடக்கு நோக்கி 3 நிலை ராஜகோபுரம் ஒன்று தான் நுழைவு வழி. perumal கோயில்களில் எல்லாம் வடக்கு வாசல் என்பது வைகுண்ட ஏகாதசி என்று சொர்க்கவாசல் என்ற பெயரில் வந்து திறக்கப்படும். உள்ளே மகா மண்டபத்துக்குள்ள வடக்கு கோபுரம் வாசல் வழியே நுழைந்தால் விநாயகர் சிலைகள் கிழக்கு நோக்கி அமைந்திருக்கும். அதே வரிசையில் கருடாழ்வார்கள் மேற்கு பார்த்தபடியும் மூலவரை வணங்கி கொண்டிருக்கிறாரு. சதுர்புஜ வரதராஜ பெருமாளுடன் லட்சுமி தேவி அமர்ந்திருக்க பக்கத்தில் பூர்வ சஞ்சீவி ஆஞ்சநேயர் அருள்கிறாரு. இவர் மணிக்கட்டிய வாளை தலைக்கு மேல் உயர்த்தியபடி இடது கரத்தில் கடிமலர் ஏந்தி வலக்கரத்தால் ஆசி வழங்கியபடி இருக்கிறாரு. வழக்கமாக இறைவனின் கருவறை முன்பாக இருக்கும் துவாரபாலர்கள் ஐயன் விஜயன் என்று அழைப்பார்கள். ஆனால் இந்த ஆலயத்தில் இருக்கும் துவாரபாலர்கள் தீர்த்தர் கிஷ்கிந்தர் அப்படின்னு வந்து அழைக்கிறாங்க. அஷ்டலக்ஷ்மிகளின் உருவம் செதுக்கப்பட்ட மணிக்கரை வினை தாண்டி அர்த்த மண்டபத்துக்கு என்றால் கருவறைக்குள் மூலவர் கலியுக வெங்கடேச perumal அருள் பாலிக்கிறார். சங்கு சக்கரம் ஏந்திய தடக்கையாளராக வரதஹஸ்தம் கடிஹஸ்தம் உடையவராக 4 கரங்களுடன் புன்னகை தவள காட்சி தராரு. இருபுறமும் திருமகளும் நிலமகளும் நின்று அருள்பாலிக்கிறாங்க. perumal சன்னதிக்கு நேரே கொடிமரமும் பலிபீடமும் வந்து இருக்கு. அதை ஒட்டி உள்ள மண்டப மேற்கூரையில 12 ராசிகளும் பதிக்கப்பட்டிருக்கு. கொடிமரத்தின் முன் தங்களது ராசிக்கு கீழ் நின்று பிரார்த்தித்து கொண்டால் வேண்டிய பலன் வந்து கிடைக்கும் அப்படின்னு ஒரு நம்பிக்கையாக இருக்கும்.
தஞ்சை ஆண்ட மராட்டிய மன்னன் கனவில் தோன்றிய திருப்பதி வெங்கடேச perumal தஞ்சையில் தனக்கு வடக்கு நோக்கியபடி நித்திய sergavasal போல நுழைவாசல் வைத்து ஒரு கோயிலை கட்டு அப்படின்னு வந்து அவர் வந்து வேண்டுகோள் வைக்கிறாரு, அதாவது கட்டளையிடுறாரு. மேலும் அவர் கூறுகையில் இந்த தலத்தில் ஸ்ரீதேவி பூதேவி சமேதராக கலியுக வெங்கடேச perumal Varadaraja பெருமாளாகவும் மகாலட்சுமி சமேதராக சதுர்புஜ வரதராஜ பெருமாளாகவும் இரு கோலத்தில் எழுந்தருளி காட்சி தராரு. இத்தலத்தில் புரட்டாசி மாதம் சனிக்கிழமையில் திருவோண நட்சத்திரம் மற்றும் வைகுண்ட ஏகாதசி அன்று நித்திய sergavasal வழியாக வந்து என்னை தரிசனம் செய்யும் பக்தர்களுக்கு திருப்பதியில் வைகுண்ட ஏகாதசி அன்று sergavasal வழியாக சென்ற பலனை வந்து வைகுண்ட பதவியையும் தந்தருள்வேன் அப்படின்னு வந்து அவர் கூறி மறந்ததாக வந்து ஒரு வரலாறு இருக்குது. அதன்படி தஞ்சையை கைப்பற்றிய மராட்டிய மன்னர்கள் மராட்டிய சிற்பக்கலைகளும் கருவூலமாக திகழும் வகையில் இந்த கோயிலை வந்து கட்டினாங்க. இந்த தலத்தில் தஞ்சையை ஆண்ட மராட்டிய மன்னர்கள் புரட்டாசி சனிக்கிழமை தோறும் பெருமாளை தரிசனம் செய்வது வழக்கமாக வச்சுருந்தாங்க. தமிழ்நாட்டில் வடதிசை ராஜகோபுரம் கொண்ட ஒரே perumal கோயில் வந்து இந்த கோயில் மட்டும்தான். இதற்கு காரணமாக இந்த கோயில் வந்து நித்திய sergavasal கோயில் அப்படின்னு வந்து அழைக்கிறாங்க. வைகுண்ட ஏகாதசி அன்று sergavasal வழியாக செல்ல இயலாத பக்தர்கள் ஆண்டு முழுவதும் நித்திய sergavasal வழியாக சென்று பெருமாளை தரிசனம் செய்து இங்கே வாய்ப்பு இருக்குது.